அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்ப வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவரும் வணக்கம். நான் புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்த ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, என்னென்ன படங்கள் வீட்டில் வைக்கணும் சார், என்னென்ன வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிச்ச சாமி படத்தை வைக்கணும்னு நினைப்பாங்க. அது ஒரு சில காரகமாகவும் இருக்கும். இந்த படம் வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. சாமி சிலைகள் பத்தி இந்த வீடியோவில் நம்ம வெளியில சாமி படங்கள் பத்தி மட்டும்தான் நம்ம சொல்றோம். அதாவது சாத்வீக தன்மை உள்ள படங்கள், தெய்வீக தன்மையில் ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களுடைய படங்களை நம்ம வீட்டில் வைக்கலாம். ரொம்ப ஆக்ரோஷமாக உள்ள காளி தேவியோ அல்லது இந்த மாசாணி அம்மன் இது போன்ற பைரவர்களே ஒரு உக்கிரமான பைரவர், கால பைரவராக கூடிய இந்த மாதிரி ஆக்ரோஷமான ஆக்ரோஷமான ஆயுதங்கள், யாரையாவது ஒருத்தர் கொல்ற மாதிரியோ வெட்டுற மாதிரியோ இந்த மாதிரி ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய பலி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ படங்களை நம்ம வைக்கக்கூடாது. இப்போ ஒரு உயிரை வந்து கொல்ற மாதிரியோ வெட்டுற மாதிரியோ இருக்கக்கூடிய படங்களையும் நம்ம வைக்கக்கூடாது. இப்போ சாஃப்டாக இருக்கக்கூடிய சாந்தத்தன்மை உள்ள படங்களை வச்சாதான் நம்ம வீட்டில் பூஜை அறையில் சாஃப்டான அந்த அதிர்வுகள், சாந்தத்தன்மையான விஷயங்கள் நமக்கு எழும். இந்த ஆக்ரோஷமான படங்களை நம்ம வச்சிருந்தோம்னா ரொம்ப அதுக்கான கெடுபலன்கள் நம்ம வீட்டில் நடக்கும். உதாரணத்துக்கு ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையே இருக்காது. ஸோ ஒரே ரூமாக இருக்கும், அங்கேயே எல்லாம் சமையல் இருக்கும், பெட்ரூம் இருக்கும், எல்லாம் சாமி படத்தையும் மாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி இடங்கள்ல வந்து கண்டிப்பாக இந்த ஆக்ரோஷமான உக்ர தேவதைகளாக பலிஸ்தானத்தை ஏற்கக்கூடிய, பலிபீட ஸ்தானத்தை ஏற்கக்கூடிய காபாலிக முறையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கருப்பசாமி, சுடலமாடசாமி, முனியாண்டி, முனீஸ்வரன், இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான தெய்வங்கள் படங்களை நம்ம வீட்டில் வைக்கிறது தவறு. அது மாதிரி வைக்கக்கூடாது. அப்படி வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு தனி அறையாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் ஒரே அறையாக இருந்து அந்த ஒரே அறையில் வைக்கிறது வந்து ஒரு சில நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஒரு சில குழப்பங்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், மனதில் பதட்டம், கோபம், வாக்குவாதங்கள், பக்கத்தில் உள்ளவங்க எதிர்த்த உள்ளவங்களோட பகை, அதே போல ரொம்ப நெருங்கிய உறவினர்களால் பகை, ஒரு சுப காரியங்கள் நம்ம செய்யறச்ச ஒரு சில தடைகள் இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா அந்த தெய்வங்களுடைய ஒரு ஆக்ரோஷ கோபங்கள் நம்ம வீட்டு மேலே படியும். ஸோ நம்ம வச்சோம்னா அதுக்கான ப்ராப்பர்னஸ் கரெக்டாக இருந்தால் இந்த மாதிரி படங்கள் வைக்கணும், இல்லைன்னா வைக்கக்கூடாது. சிவலிங்க சிலை வைக்கக்கூடாது, சிவலிங்கமாக படம் வைக்கலாம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம கோமாதா படம் வைக்கிறது ரொம்ப புண்ணியம். கோமாதா படம், மகாலட்சுமி படம், விநாயகர் படம், அதுவும் வலம்புரி விநாயகர் வைக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியங்களை தரும். அதனால் சாந்த தன்மையாக சாந்த ரூபமாக இருக்கக்கூடிய படங்களே வைங்க. அப்போதான் அதோடைய அதிர்வுகள் நம்ம வீட்டில் இருக்கும். இந்த ஆக்ரோஷமான தெய்வங்களை வீட்டில் வைக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.